10 வருடங்களில் 2013 to 2022 வரையில் the suicide rate has doubled, 4% increase.
ஐயோ.
Ordinary death went up only by 2%. Suicide went up by students by 4%. அது மட்டுமல்ல, during the period, the same period, male student suicide decreased by 6%, but female student suicide went up by 7%. The decade 2013 to 22, இந்தியாவில் ஸ்டூடெண்ட்ஸ் சூசைட் மாத்திரம் 1,03,961, 1,03,961. Every 1 hour in India, one student is committing suicide. இதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது. My answer to this thing is go back, call all the teachers, talk to them and ensure that the teachers understand the responsibility.
Okay.
அவங்க வந்து ஒரு புதிய உலகத்தையே படைக்க போகிறாங்கன்னா there should be a good counselor. In fact, every teacher should be a mother kind of thing. அம்மாக்கு எந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன், ஒரு எமோஷன் இருக்கோ அது ஒவ்வொரு டீச்சருக்கும் இருக்கும். ஸ்ரீ குருபியோ நமஹ.
ஸ்ரீ குருபியோ நமः.
Called a meeting, special meeting. March மாதம் எக்ஸாம், 10th +2 board எக்ஸாம்லாம் நடந்துகிட்ருக்கு. இந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது, நம்ம என்ன பண்ணணும்?
See, the problem is now the syllabus has become so vast and the children has to study. படிக்கிறது மட்டும் இல்லை, அவங்க நிறைய மார்க் வாங்கணும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு ஏம் இல்லைன்னா கூட பேரண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸுக்கு பிரின்சிபல், ஸ்கூல் இன்ஸ்டிடியூஷன் எல்லாருக்கும் நிறைய மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்கள கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்டாக இருக்காங்க. படிக்கலை, எரிச்சல் வருது. என்ன சொன்னாலும் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட எரிச்சல் வருது. They don't listen what they say. ஐயோ இன்றைக்கி டெஸ்ட் இருக்கம்மா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்கிறது. கொஞ்சம் கடிஞ்சு பேரண்ட்ஸ் சொன்னாலோ இந்த இன்ஸ்டிடியூஷன் டீச்சர்ஸோ இதுவோ சொன்னாக்க கொஞ்சம் நல்லா படிச்சிருப்பா, உன்னால் முடியும், அவங்களுடைய கெப்பாசிட்டியை பார்த்து டீச்சர்ஸ் சொன்னாலும் அவங்க they are taking extreme steps.
Steps.
They are not able to balance. Why this? Is it only in this part of the world or everywhere it is same?
okay, இன்றைக்கி நீங்கள் கரெக்டாக ஒரு விஷயம் சொன்னீங்க. எக்கச்சக்கமான போர்ஷன்ஸ் ஒரு பக்கம், அதிகமான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஃப்ரம் பேரண்ட்ஸு, போட்டி அதிகம், நிறையா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஆகணும்.
கடைசியில் நீங்கள் முடிக்கும்பொழுது they take the extreme step. அங்கே தான் எனக்கு ரொம்ப ஒரீடாக இருக்கேன். ஆனால் அதை நம்ம வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி நம்ம ஹேண்டில் பண்ணோம். நான் வந்து ஒரு சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் கொடுக்குறேன். இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாருக்கும் போய் சேரணும். நேஷ்னல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோன்னு ஒன்று இருக்குது, NCRB. அதில் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஏதாவது ஒரு கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணால் அதனுடைய ரெக்கார்டு போயிடும். ஒரு தெஃப்டாக இருக்கலாம், கொலையாக இருக்கலாம், டெத்தாக இருக்கலாம், என்னவா இருக்கலாம். அதில் பார்க்கும்பொழுது in August 28th of 2024 they submitted a report. அந்த ரிப்போர்ட் பேர் An Epidemic Sweeping India Suicide, Student Suicide. இதில் என்ன சொல்கிறாங்க அதுன்னா, 10 வருடங்களில் 2013 to 2022 வரையில் the suicide rate has doubled, 4% increase.
ஐயோ.
Ordinary death went up only by 2%. Suicide went up by students by 4%. அது மட்டுமல்ல, during the period, the same period, male student suicide decreased by 6%, but female student suicide went up by 7%. நான் எதுக்காக இந்த சூசைடுற வார்த்தையை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நீட்டு வரப்போகிறது, ரிசல்ட் வரப்போகிறது, ஜேஇ வரப்போகிறது, குரூப்பெல்லாம் வரப்போகிறது. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறோம். இதை நம்ம ப்ரிவென்டிவாக எல்லாருக்கும் சில விஷயங்கள் தெரியணும். During the decade 2013 to 22 இந்தியாவில் ஸ்டூடெண்ட்ஸ் சூசைட் மாத்திரம் 1,03,961, 1,03,961. Every 1 hour in India one student is committing suicide. இதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது. அதனால் as educators, as teachers, as head of the institutions, we need to do something. That is why this the larger aspect. இப்போ பசங்களை மார்க் வாங்க வைக்கணும், போர்டில் மார்க் வாங்க வைக்கணும், அடுத்த கிளாஸ்க்கு அனுப்பணும், எல்லாம் ஒரு போர்ஷன் இருக்கட்டும். ஆனால் எந்த சூழ்நிலையில நம்ம இன்றைக்கி ஒர்க் பண்ணுறோம், அந்த சென்சிட்டிவிட்டி நமக்கு இருக்கணும். பேரண்ட்ஸ் இருக்கணும் சென்சிட்டிவிட்டி, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கணும் அந்த சென்சிட்டிவிட்டி, டீச்சர்ஸ் இருக்கணும் அந்த சென்சிட்டிவிட்டி, அண்ட் எஜுகேட்டர்ஸ் இந்த சென்சிட்டிவிட்டி தேவை. Sai madam, you have any question to ask in this?
What is the reason behind it? Will you please explain so that it will be useful for everyone?
Okay, a very good question.
அதாவது ஒரு எதான ஒன்று நடக்கிறதுன்னா அதனுடைய ரீசன் போய் பார்க்கணும். ரொம்ப கிளியராக ஒன்று சொல்கிறேம்மா, நாமெல்லாம் கூட படித்தோம். இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு அம்பிஷன் is very high. ஸ்கூலில் ஏதோ படித்தோம், ஏதோ காலேஜில் வேலை கிடைச்சது, ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா அப்படிதான். இப்போது நான் நீட் பாஸ் பண்ணணும், இல்லை ஜேஇ ஐஐடியில் போய் சேரணும், இல்லை இப்போ சின்ன குழந்தைங்களாம் கேட்டால் நான் ஐஏஎஸ் பாஸ் பண்ணணும். So they are able to see the world in a bigger frame. They know much more than what we know. Cricket ஆடினா கூட they want to be an expert. They talk about Virat Kohli. Chess ஆடினா கூட they want to talk about Gukesh, right? Badminton ஆடினமா சிந்துன்றாங்க. சின்ன வயசுலேருந்தே their role models are very, so they have a very high ambition. But there is a gap between what is possible and what is reality. There is a gap between what is possible and what is the reality. அது எதனால் அப்படின்னா, அதை அடைய விரும்புகிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் உழைக்கிறனாட்டு கேள்வி. எஃபர்ட் லெவலுக்கும் அந்த கோலுக்கும் கேப் இருக்குது. அது மட்டும் இல்லை, parents hype and peer group pressure. Parents hype, நான் தான் படிக்கலை, என் குழந்தையாவது படிக்கணும், எங்கள் வீட்டில் யாரும் டாக்டர்ஸ் இல்லை, இவர் படிக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் 300 மார்க் 350 வாங்கிட்டு இருக்காரு. அவரை போயிட்டு நான் வந்து ஜேஇ சேர்க்குறேன், ஐஐடி சேர்க்குறேன், அப்புறம் அவங்க படிச்சுட்டாங்க, இவங்க படிச்சுட்டாங்க, இவங்க படிச்சுட்டாங்க. So there is a pressure. சொசைட்டிலையும் பார்த்தீங்கன்னா மார்க்கை நோக்கி தான் பயணமே நடக்குது. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் பார்த்தீங்கன்னா பெரிய போர்டு போட்டு இவ்வளோ வாங்கினாங்க, அவ்வளோ வாங்கினாங்க, இவ்வளோ வாங்கினாங்க, இவ்வளோ வாங்கினாங்க. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்டை நம்ம இவ்வளோ வாங்கணும், இந்த பேரண்ட் நம்ம இது வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு பியர் ப்ரெஷர் இருக்குது. This is the reason why so much of tension. Sriram, you have anything to ask?
What we are going to do for this kind of thing?
Certainly we should do something. ஏன்னா இன்னைக்கு ஒரு ஸ்கூல் நடத்துறதுன்றது it's a different ball game. நல்லா ஸ்கூல் நடத்துகிறாங்கன்னா ஏதோ பில்டிங் கட்டுவாங்க, ஏதோ பணம் கொஞ்சம் இருக்கும், டீச்சர்கள் வருவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க, இப்படி ஓடிடும். ஒரு வருஷம் கண் மூடி திறக்க ஓடிடும். ஆனால் இப்போ நிறைய சேலஞ்சஸ் எல்லாம் இருக்குது. So maths, physics, chemistry, biology, accountancy, commerce, computer science, language எல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் கான்டெக்ஸ்ட், எந்த கான்டெக்ஸ்டில் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு பார்க்கச்ச we should do something different. First of all, நம்ம என்ன பண்ணுறோம், பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கொண்டு வரோம். அதில் அந்த குழந்தைகளுக்கு self confidence, self belief, self worth, இந்த மூணு கொண்டு வரும்.
Okay.
செல்ஃப் என்னால் முடியும், செல்ஃப் பிலீஃப் நான் சாதிக்க பிறந்திருக்கேன்,
ம்.
செல்ஃப் ஒர்த், எனக்குன்னு சில டேலண்ட்ஸ் இருக்குது, I'm valuable person, அதை முதல்ல அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதை நம்ம பண்ணிகிட்ருக்கோம் ஒவ்வொரு நாளும் ப்ரேயரில். இதுதான் நமக்கு வேலை. ரெண்டாவது, எந்த ஃபெயிலியர் வந்தாலும் அதாவது பாசிட்டிவாக எடுத்துக்கூடிய மைண்ட் செட் கொண்டு வரணும். எது நேரினும் இடர்பட மாட்டோம், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும்.
Yes. இடர்பட மாட்டோம்.
ஸோ அந்த குழந்தைங்களுக்கு இந்த மைண்ட் செட், அதாவது ரெண்டு விதமான மைண்ட் செட் அடிக்கடி நம்ம டீச்சருக்கெல்லாம் ட்ரைனிங் எடுத்துருக்கோம் நம்ம. Fixed mind set, growth mind set. Fixed mind செட்னா நான் ஃபெயில் ஆகிட்டேன், மார்க் வாங்கலை, நான் 80 எதிர்பார்த்தேன், 75 தான் வந்திருக்கு, நான் சென்டம் எதிர்பார்த்தேன், 99 தான் வந்திருக்கு, அவ்வளோதான் நான். அப்போ நான் என்னுடைய மார்க்கு தான் நான், என் மார்க் என்ன டிஃபைன் பண்ணிடுச்சு, எனக்கு வராது, எனக்கு நீட் கிடைக்காது, இந்த அட்டம் போச்சுன்னா இனிமேல் எந்த அட்டம்ப்லேயும் என்னால் முடியாது, என் வாழ்க்கையே இருண்டு போச்சு. அதுதான் fixed mind set. Growth mind set அப்படின்னா இது வந்து ஒரு இஷ்யூ தான். நான் ஃபெயில் ஆனது, நான் ஃபெயில் ஆகலை, அந்த எப்படி படிக்கணும்னு நான் சரியாக புரிஞ்சிக்கல, I can improve. அதனால தான் சொன்னேன் self confidence, self belief, self worth. அது சின்ன வயசுலேருந்தே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா ஃபெயில் ஆகிறதே ஒரு பெரிய பெரிய பாவம்னு நினச்சிக்கிறாங்க. ஸோ அதில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். டீச்சர்களுக்கு இந்த ட்ரைனிங் கொடுத்துருக்கோம். எந்த டீச்சரையும் நம்ம அவங்க பேசும்பொழுது அவங்க லாங்குவேஜ் நம்ம கரெக்ட் பண்ணுறோம். லாங்குவேஜ் இங்கிலீஷ் லாங்குவேஜ் சொல்கிறேன், என்ன மீன் பண்ணுறாங்க, இது கூட உனக்கு தெரியாதா? அதுக்கு பதில் ஏய் இது இவ்வளோ பண்ணியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணினா இன்னும் நிறைய மார்க் வாங்க முடியும். So the language. மூணாவது family counselling and mentoring of the students. அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வீட்டில் எப்படி பேசுகிறீங்க குழந்தைங்களோட, எப்போ பாரு படி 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 படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? இல்லை ஒரு மார்க் ரெண்டு மார்க் குறைஞ்சி போனால் ஏன் விட்டேன்?
ம்.
80 மார்க் வாங்கிட்டு ஒரு பையன் ஓடி வரான்னா வெரி குட் இவ்வளோ வாங்கிட்டியே அப்படின்னு 2-3 நாள் கழிச்சு அந்த 20 மார்க் எங்கே போச்சு பார்க்கலாம்.
ஆ.
அந்த கவுன்சிலிங். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வீட்லேயும் படிக்கக்கூடிய ஆம்பியன்ஸ் என்விரான்மெண்ட் எடுத்து வச்சுருக்காங்களா, அதை நம்ம பார்க்கணும் நம்ம.
கரெக்ட்.
ஸோ அதுதான் நான் சொல்கிறேன், family counselling and focused individual mentoring. நம்ம வீக்லி ஒரு மீட்டிங் போடுறோம். அந்த மீட்டிங்கில் ஒவ்வொரு கிளாஸில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுடைய வீக்கஸ்ட் லிங்க் எங்கே இருக்குன்னு பார்த்து அவங்கள கூப்பிட்டு நம்ம பேசுகிறோம். நான் போன டெஸ்ட்டில் இவ்வளோ வாங்கியிருக்கேன், இவ்வளோ குறைஞ்சிருக்கேன், அவனோட நீ குறைஞ்சிட்டேன்னு கேட்கறது இல்லை, எந்த விதத்தில் குறைஞ்சிருக்கு, நீ எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸு ஒரு பக்கம் நம்ம we take care of them.
டீச்சர்ஸுக்கு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஒரு மலர்னா அது அப்படியே வாடிடுமா, உடனே வாடிடுமா.
What is
அது மாதிரி குழந்தைகள் ஒரு வார்த்தை சொன்னால் கூட ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் கிளாஸஸ் நம்ம எடுக்கிறோம். ஓகே, அப்போது அந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் கிளாஸ் எடுக்கிறதுனால ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குள்ளே என்ன ஃபீலிங்னு புரிஞ்சுப்பாங்க.
correct.
இந்த பையன் டிப்ரெஸ்டாக இருக்கானா, டிசப்பாயிண்டடாக இருக்கானா, இந்த பையன் இரிட்டடாக இருக்கானா, ஆங்கிரியாக இருக்கானா.
ஆமாம்
ஸோ அந்த எமோஷன்ஸ் புரிஞ்சதுனால the teachers are able to handle. So பெரிய விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி யாரானா அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க, யாரானா அப்சர்வ் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்.
அவனை கூப்பிட்டு timely intervention is very very important.
இந்த ஃபெயிலியர் அவங்க வந்து பாஸ் பண்ணுறதுக்கு வேற ஏதாவது மெத்தடு நம்ம அணுகலாமா? அணுகுமுறை இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அதாவது நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், இந்த ப்ராப்ளத்துக்கு இதுதான் சொல்யூஷன், இது இதுக்கப்புறம் இது இதுக்கப்புறம் இது.
ம்.
There is a concept called lateral thinking, out of the box thinking அப்படின்பாங்க.
Okay. ம்.
அப்போ அந்த ஸ்டூடெண்ட்டே கூப்பிட்டு அந்த வேறு என்ன பண்ணியிருக்கலாம், சரி நீ வந்து 100 எதிர்பார்த்த 90 தான் வந்தது, வேறு எந்த விதத்தில் நீ படிக்கலாம் அப்படின்னா the children can come out with a better solution. Not only that, அந்த lateral thinking teachers can come with lot of ideas.
Okay.
எப்படி பண்ணால் அந்த ஒரு சக்ஸஸ் என்ற ஒரு இதை அந்த குழந்தைக்கு கொடுக்க முடியும் அப்படின்ட்டு.
ம்.
So that's a very important question. Last but not the least, last but one, we focus on setting goals.
ம்.
ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் கோல் செட்டிங்னா என்ன, அடுத்த 10 வருஷத்துல என்னவா இருக்கணும்னா 5 வருஷத்து பிளான் என்ன, 6 மாதத்து பிளான் என்ன, ஒரு வாரத்து பிளான் என்ன. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம், சிக்ஸ்த்துலேருந்தே நம்ம இந்த ஸ்டூடெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
ஓகே.
சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து வந்து ஒரு அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த பிகினிங்கை கொடுத்துட்றோம்.
ம்.
Mind set changes and all that, mind set, fixed mind set, growth mind set, அந்த அளவுக்கு அவர் ரெடி ஆகிடுறாரு. நைன்த்துலேருந்து நைன்த்து டென்த்து +1 +2ல் 10% இன்க்ரீஸ். ஏன்னா ஒரு டிசப்பாயின்மெண்ட்டு ஒரே நாளில் தான் வந்துடுது. இவ்வளோ குறைஞ்சி போச்சே மார்க்கு, ஆமாம் ஒரு இவ்வளோ குறைஞ்சி போச்சே அப்படின்னா அவரை நைன்த்தில் அப்சர்வ் பண்ணி 60 மார்க் வாங்குறியா, 10% இன்க்ரீஸ், 66 டென்த்தில், அதில் 10% இன்க்ரீஸ், 7 மார்க், 73 வந்துடுறாரு. அதில் ஒரு 15% increase, 90s.
Correct.
So the ninth 10th +1 +2ல் நம்ம அதை ஃபோக்கஸ் பண்ணிடுறோம். அதுக்கு ப்ரிப்பரேஷன் சிக்ஸ்த்துலேருந்து ஆரம்பிக்கும்.
சிக்ஸ்லேருந்து ஆரம்பிக்கும்.
ஆறாவது பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், டிசிப்ளின், Obedience, focus.
ஒபீடியன்ஸ்.
Focus and concentration. இந்த டிசிப்ளின் ஒபீடியன்ஸ் இல்லாதனால தான் நேரம் எங்கே போகிறதுன்னு தெரியாது, என் மனசில் என்ன சிந்தனை ஓடுதுன்னு தெரியாது. கால் போனக்கு பார்க்குற அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் இப்படி போகிறதுனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. So my answer to this thing is go back, call all the teachers, talk to them and ensure that the teachers understand the responsibility.
Okay.
அவங்க வந்து ஒரு புதிய உலகத்தையே படைக்க போகிறாங்கன்னா there should be a good counselor. In fact, every teacher should be a mother kind of thing. அம்மாக்கு எந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன், ஒரு எமோஷன் இருக்கோ அது ஒவ்வொரு டீச்சருக்கும் இருக்கும். With this integrated approach, I think we should be able to do a good job.
இப்போது அந்த தாட் அப்படின்றது தான் வந்து ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையினுடைய உச்சத்துக்கு கொண்டு போகிறது அப்படின்னு ஒரு தடவை நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது இந்த பசங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி?
கண்டிப்பாக. தாட் நான் அடிக்கடி சொல்கிறது, ஒரு நாளைக்கு ஒரு 60,000 70,000 thoughts cross our mind. That's why you conduct a program called thought architecture.
ஆமாம்.
So நான் கான்ஃபிடென்ட், நான் எனக்கு என்னால் முடியும், அது ஒரு தாட். என்னால் முடியாது, அது ஒரு தாட். ஐயோ நான் ஃபெயில் ஆகிட்டேனே, அது ஒரு தாட். இதுதானே படிச்சிடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அடுத்த வாட்டி நம்ம நல்லா பண்ணிடலாம், இது ஒரு தாட். எனக்கு கணக்கே வராது, இது ஒரு தாட். நல்லா படித்தா கணக்கு வரும், இது ஒரு தாட். ஓகே, ஐயோ நீட்டில் இடம் கிடைக்காத என்ன பண்ணுறது, அது ஒரு தாட். கிடைக்க முடியும் படிப்பேன், அது ஒரு தாட். ஸோ இந்த ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை குழந்தைகள்ட்ட கொண்டு வந்தோம்னா, any parent wherever they are watching this episode, if they have any doubt on this issue, they can send a WhatsApp message, not telephone, WhatsApp message to this number, and certainly we'll be able to extend our help. All the best.